தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பான மக்களின் சந்தேகங்களையும் அதற்கான விடைகளையும் தற்போது காணலாம்.
வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருப்பதை எப்படி கண்டறிய முடியும்?
தேர்தல் ஆணையத்தின் voters.eci.gov.in இணையதளம் மற்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியின் இணைய பக்கத்தில் பார்க்கலாம்.
வரைவு வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டவர்களின் விவரங்களை எங்கு பார்க்கலாம்?
இறந்தவர்கள், கண்டறிய இயலாதவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இரட்டை பதிவு கொண்டவர்கள் தொடர்பான விவரங்கள் அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியின் இணையதளங்களில் வெளியிடப்படும்.
வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள் தங்களின் பெயரை சேர்க்க என்ன செய்ய வேண்டும்?
இந்திய தேர்தல் ஆணையத்தின் படிவம் 6 பூர்த்தி செய்து வழங்கினால் வாக்காளர் பட்டியலில் இணையலாம்.
பெயர் சேர்ப்பதற்கான படிவம் 6ஐ எங்கு எப்படி பெறுவது?
ஒவ்வொரு வாக்குச்சாவடி அலுவலரிடமும் படிவம் 6 இருக்கிறது. அவர்களிடம் பெற்று பூர்த்தி செய்த பின் அவர்களிடமே வழங்கலாம்.
எப்போது வரை வாக்காளர் பட்டியலில் இணைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம்?
ஜனவரி 18ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் இணைவதற்கான படிவங்களை வழங்கலாம்.
நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள் முகவரி மாற்றம் செய்ய என்ன செய்ய வேண்டும்?
இந்திய தேர்தல் ஆணையத்தின் படிவம் 8 பூர்த்தி செய்து வழங்கினால் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் இணையலாம்.
புதியதாக இணைக்க கோரி விண்ணப்பித்தவர்களின் பெயர்கள் எப்போது வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும்?
விண்ணப்பங்கள் முறையாக பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியானவர்களின் பெயர்கள் பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியிடப்படும் இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.